என்னென்னா நம்ம என்னோடய மேக்கப் மேன் ஆல்ரெடி சார் சொன்ன மாதிரி பதினஞ்சு வருஷமாக என் கூட ஒர்க் பண்ணுறாரு குமார் அப்படி கே காமிச்சிருக்கேன் இது வரைக்கும் நான் நடித்த இந்த படத்துக்கும் வாங்க சார் சீக்கிரம் கிளம்பி போகலான்னு சொன்னதே கிடையவே கிடையாது இந்த படத்துக்கு நம்ம போய் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஃபாலோ அப்பேன் அந்த நேஷ்னல் அவார்டு வின்னிங் மேக்கப் மேன் ஃபார் வாங்கை சூடவா படத்துக்காக அந்த அவார்டு வாங்கினதுலேருந்து எதுக்கு இந்த அவார்டை அவர் கொடுத்தாங்கன்ற டவுட் எனக்கு தினமும் இருக்குது அதாவது ஒரு நாள் கூட எனக்கு அது மாதிரி மேக்கப் போட்டதே கிடையவே கிடையாது எனக்கு வந்து மேக்கப் இல்லாத ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை மாதிரி பண்ணுவார் அதாவது ஷூட்டிங் ஒம்பது மணிக்கு வந்தால் போதும்னு சொன்னால் காலை அஞ்சு மணிக்கு வந்து தட்டுவார் சார் வாங்க போயிடலாம் அப்படின்ட்டு இவர் வேலை என்ன என்ன போய் அங்கே விட்டுட்டு அவர் வந்து தூங்குறது இதுதான் அவருடைய வேலையை ஸோ அந்த மாதிரி ஒரு டெடிக்கேட்டட் மேக்கப் மேன் இனிமேல் நான் எந்த ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணன்னு தெரில இனிமே கூடுவேன் நீ எதனா ஃபங்க்ஷனுக்கு என்ன ஸோ இதெல்லாம் ஜாலிக்காக சார் ஆனால் வந்து உண்மையிலேயே குமார் டெடிக்கேட்டட் ஒர்க்கர் எங்க இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கரூர்ல இருந்து ஓடி வந்து இன்னைக்கு இங்க ஒரு பெரிய மேக்கப் மேஷ்னல் அவார்டு வின் பண்ணிருக்காருன்னா அப்புறம் கேட்டேன் எங்கேயே அந்த அவார்டு அது வச்சிருக்கா சார் வீட்டில் சும்மா இருக்கு அப்படின்னு அதெல்லாம் பத்திரமா வச்சுக்க பெரிய விஷயம் நேஷனல் அவார்டு ஸோ ரொம்ப ப்ரௌட் ஆஃப் யூ குமார் பறந்து போயில நீ இருக்கியா நீ ஓகே ஸோ ஒன் ரீசன் ஏன்னா ஒரு மேக்கப் மேன் வந்து ஒரு கம் படத்துக்கு ஒர்க் பண்ணி இந்த படம் நல்லா வரணும் சார் அப்படின்னு ஒர்க் பண்ணுறாருனா அந்த படத்தோட டீம் எந்தளவுக்கு அவங்க கூட ஒன்றா இருக்காங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ அது வந்து தேங்க்ஸ் குமார் அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மௌலி சார் நான் இப்போ லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன் அண்ட் வெரி வெரி எனர்ஜெட்டிக் இப்போ வந்த எல்லாருமே வந்து எனக்கே ஒரு டவுட் வந்துருச்சு இந்த படத்துக்கு உசுறிய பதிலாக வந்து எதனா ஒரு கேன்டீன் இல்லைனா வந்து ஒரு ஹோட்டல் அப்படி வச்சிடலாம் போல ஏன்னா வந்து வரவங்க எல்லாமே வந்து ப்ரொடியூசர் நல்லா சாப்பாடு கொடுத்தாரு சாப்பாடு கொடுத்தா அதே தான் சொல்கிறாங்க தங்கதுரை வந்து நானும் ரொம்ப நல்லா பேசுவாருன்னு பிளான் பண்ணால் கோங்குரா சட்னி மீன் குழம்பு ஐயோ இன்னும் குக்குத்து கோமாளி இல்லையா ஸோ அந்தளவுக்கு ஒரு டீமை நீங்கள் பார்த்துக்குறது ரொம்ப சந்தோஷம் சார் உண்மையிலேயே நீங்கள் சொன்னீங்க இது எனக்கு ரொம்ப ஷாக்கிங் நிறைய இந்த ஆடைகள் என்னென்னா என்ன கேட்காமே எனக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துருன்னு ஒருத்தர் சொல்கிறாரு என்ன கேட்காம வந்து இந்த படத்தை நடிப்பாருன்னு சொல்றாரு ஆனா இது என்ன படம் என்ன அட்வான்ஸ் ஒன்றும் எதுவுமே இல்லை எனக்கு ஒன்றும் அதுதான் இங்க வந்து ஒரு பெரிய விஷயமே ஆல் தி பெஸ்ட் மௌலி சார் உங்களுடைய பேஷன் டூ வேர்ட்ஸ் மூவிஸ் வந்து நிச்சயமா உங்களை நல்ல லெவலில் கொண்டு போவோன்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு அண்ட் ட்ரீம் வாரியர்ஸ் ஒரு எக்ஸ்டர்னல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்க கையில் இருக்கனால நீங்க சேஃபா இருக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு எனக்கு அண்ட் இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் அவர் இன்னும் மூணு பேரை சொல்லியிருந்தார்னா வட பயணியில் எல்லா பேரையும் கவர் பண்ணிட்டார்னு அர்த்தம் அளவுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்து வந்து சொல்லிகிட்டே இருந்தார் பிரதர் யூ ஸோ மச் பட் ஐ கேன் ஈஸிலி அண்டர் ரிலேட் ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட்டு படம் பண்ணும்போது நம்ம எப்படியாக ஜெயிக்கணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்க உசிரை கொடுத்தவர் ஸோ அந்த மாதிரி தான் எங்களுக்கு இப்போ உங்கள் டீமை பார்க்கும்போது சென்னை டுடே டீம் பார்க்குற மாதிரி இருக்குது ஸோ சார் யங் டீம் ஐ ஆம் வெரி ஹாப்பி நீங்கள்லாம் ஜெயிக்கணும்னு ரொம்ப சந்தோஷம் எனக்கு அண்ட் லிரிஸிஸ்ட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா லால் அப்படின்னா மலையாள மோகன் லால்வர் பார்க்குறதுக்கு மோகன் மாதிரி தான் இருக்கார் அவர் அம்மா மோகன்லால் ஃபேன் இவருக்கு மோகன்லால் பெஸ்ட்டாங்களா பேர் ஓ வெரி நைஸ் ஸோ இப்போ என்னென்னா அவர் ஆச்சரியம் என்னென்னா ஒரு லிரிக் நல்லா எழுதியிருக்காரு நல்லா எழுதியிருக்காருன்னு சொல்லலான்னு பார்த்தா உங்களை பார்த்து தான் சார் தமிழ் கற்றுக்கிட்டேன் அப்படின்னாரு சென்னை டுவெண்ட்டி எயிட் பார்த்து தான் தமிழே கற்றுக்கிட்டாரு அதாவது இப்போ எனக்கு உண்மையிலேயே டவுட் வருது அதை பார்த்துட்டு கற்றுட்டு ஒருத்தர் பாட்டு எதுராருனா ஏன் தமிழை பார்த்து உண்மையிலே வந்து பெரிய விஷயம் பிரதர் ஆல் தி பெஸ்ட் ஃபார் ஃபியூச்சர் அண்ட் கேமரா கேமராமேன் அண்ட் அவர் வந்து ரொம்ப மனசார பேசினார் ஸோ அவர் நிச்சயமாக பிரதர் ஆல்யோ ஹார்ட் ஒர்க் வில் டெஃபினெட்லி பே ஆஃப் ஓகே அண்ட் இந்த படத்தில் நடித்தேன் அப்புறம் யோகி கிஏஎம் பாக்கா ஒரு சேர் போட்டு உட்காருங்க பெரிய ஆர்டிஸ்ட் அவர் அவர் வந்தால் எவ்வளோ பேர் எவ்வளோ மக்கள் சிரிப்பாங்க தெரியுமா ஜஸ்ட் கை காட்டுங்க யோகி ஒரு சேர் போடுங்க வா யோகி மேலே வாயா ஒண்டர்ஃபுல் ஆக்டர் அவர் வெரி வெரி குட் பர்ஃபார்மர் உக்காருங்க ஸோ எப்படி நான் ஒவ்வொருத்தரையும் சொல்லிவிட்டு வரேன் அந்த இப்போ வந்து மந்த்ரா மேம் மந்த்ரா மேம் வந்து இங்கே இருக்காங்க அப்படின்னாங்க நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்து மந்த்ரா மேம் எங்கே தான் தேடிட்டே இருந்தேன் நம்ம நானும் தங்கது அவர் மாதிரி தான் ஓகே இந்த அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து இந்த ட்ரெய்லர் போட்டதுக்கப்புறம் ஆர்வி உதயகுமார் சார் சொன்னார் நீயும் படத்தில் நடிக்க வைப்பா அப்படின்னாரு அதுக்கப்புறம் தான் அவன் அவங்க அவங்க சீன் பார்த்தா அவங்க எல்லோரையும் அரைஞ்சிட்டே இருக்காங்க அதை பார்த்து தான் அவர் நீயும் படத்தில் சேர்த்துக்கப்பா அப்படின்னு சொன்னாரான்னு தெரியல அந்தளவுக்கு மேலே உங்கள் உங்களுக்கு அன்பு இருக்குது சார் தேங்க்யூ தேங்க்யூ வந்தா மேம் வெல்கம் பேக் அகெயின் அண்ட் அவங்க ஃப்ரேம் பார்க்கும்போது நீங்கள் இப்போ விட்டுட்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்து நடிக்கிற மாதிரி இல்லை அப்படியே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச் அண்ட் சுப்பிரமணியம் சிவா சார் என்னென்னா வந்து காதல் படத்தை பற்றி பேசிட்டாரு உண்மையிலேயே அவர் சொல்லுது கரெக்டு தான் அவர் சொன்னதுக்கப்புறம் எனக்கே வந்து ஏகுது ஜெயில கிளிய மாதிரி ஒரு படம் தமிழில் நடிக்கணும்னு ஆசையாக இருக்குது ஆனால் என்னென்னா இந்த விஷயம் கேட்டோன்னா ப்ரொடியூசர் என்னை பார்க்கவே இல்லை பாருங்கள் ஏன்னா வந்து அதோட ஒரு பெரிய காமெடி படம் எதுவுமே இருக்காதுன்னு அவருக்கு தெரியும் ஓகே ஸோ வரது சார் நம்ம வேற சார் இது சார் ஓகே சார் தேங்க் யூ சார் அண்ட் இப்போது அபி உதயகுமார் சார் ஒரு டென் மினிட்ஸ் நாங்கள் கீழே உட்காந்து பேசியிருந்தோம் என்னன்னா இவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் சாதிச்சவங்க லெஜெண்டரி என்ன ஒரு டேலண்ட்டு அவர் பாருங்க அந்த நிலவே முகம் பார்த்து அந்த பாட்டு இருக்குல்ல அந்த பாட்டு வந்து எப்படி ஷூட் பண்ண அப்படின்னு சொன்னார் சார் ஆஃப் சார் அதெல்லாம் சாதாரண விஷயம் ஏன்னா ராஜா சாரை பற்றி அவர் சொல்லும்போது சொன்னார் உணர்வுபூர்வமாக ஒரு இசையமைப்பாளருக்கும் ஒரு லிரிக்சிஸ்டுக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருந்தால் தான் அது மாதிரி பாட்டு வரும் அப்படின்ட்டு உங்கள் சாங் ஒவ்வொன்றும் ஜெம் சார் எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது என்னென்னா ஒரு ஒரு பாட்டு கேட்டால் அந்த பாட்டு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும் நான் அந்த பாட்டு எனக்கு இப்போ ஓடிட்டே இருக்கேன் அது நீங்கள் கொடுத்த சாங்ஸ் தான் சாதாரண சாங்ஸ் என்ன்தான் எக்ஸ்ட்ரானரி சாங்ஸ் அண்ட் நான் திருப்பி வரேன் அதுக்கப்புறம் வந்து பேரரசு சார் பெருசு சார் வந்து ஒரு விஷயம் சொன்னார் இல்லை அவரெல்லாம் ப்ரூவ் பண்ண டேரக்டர் எவ்வளோ ஹிட்ஸு கொடுத்துருக்காங்க அவர் சொன்னார் ரொம்ப தேங்க்ஸ் அப்படின்னார் என்ன சார் அப்படின்னா இல்லை இந்த படத்தை நீங்கள் வந்தது தேங்க்ஸ் சிங்கர் இல்லை கீழே சொன்னார் ஏன்னா நாங்கள் வந்து இந்த வேலையாக வச்சிருக்கோம் நிறைய சின்ன படத்தை வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து வேலையாக வச்சுருக்கோம் சொல்லுங்கள் எத்தனை டேரக்டர்ஸ் இருக்காங்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இது மாதிரி வந்து மற்ற படத்தை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது உண்மையிலேயே ஆட்ஸ் ஆஃப் டீவி சார் அண்ட் நான் வந்து இதெல்லாம் வந்து உண்மையிலே அவங்க வந்து ரொம்ப பேஷனோடு பண்ணுறாங்க நினச்சேன் அப்புறம் இங்கே வந்து அப்புறம் தான் தெரிஞ்சுது அவர் மந்த்ரா மேடம் பக்கத்துலேயும் இவர் ஹீரோயின் மேடம் பக்கத்துலேயும் உட்காரத்துக்காக நடுவில் நம்மளை உட்கார வைக்கிறதுக்காக தான் இவ்வளோ பேசியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை ஸோ சார் நான் என்ன கெஸ்ட்டு நாங்கள் நான் யார் பக்கத்தில் உட்காந்துருக்கேன் பாருங்கள் ரெண்டு பேர் நடுவில் நான் உட்காந்துருக்கேன் சார் உங்கள் ஸ்டோரி பயங்கரமாக ஆனால் நான் ரொம்ப சிரிச்சேன் அவர் பேசுகிற பேரில் சார் வந்து இவ்வளோ ஹிலேரியஸான ஒரு ஹியூமரஸ் ஸ்பீச் வந்து ரொம்ப நல்லாச்சு சார் கேட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தது அண்ட் நெக்ஸ்ட்டு அந்த ஆக்டர்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க பிரதர் பின்னாடி எல்லாருமே அண்ட் டான்ஸ் மாஸ்டர் அவங்க வந்து என்னை மட்டும் பார்க்காம போயிட்டே இருக்காங்க புரியுது எல்லா டான்ஸ் மாஸ்டருக்கும் அந்த பிரச்சனை இருக்கு என்னை பார்த்தாலே ஓகேங்களா ஸோ என்ன என்னை பார்த்து ஒருத்தர் யாருன்னா பயப்படுறாங்கன்னா அது டான்ஸ் மாஸ்டர் மட்டும் தான் இருக்கும் ஏன்னா வந்து நான் ஆட்ரஸ் ஸ்டெப் என்னாலே ரெண்டாவது தடவை போட முடியாது ஓகே அது வேறு அவங்க பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க பின்னாடி இருக்க டான்ஸு அவர் என்ன ஃபாலோ அவர் என்ன பண்ணுறாரு ஃபாலோ பண்ணிக்கிங்க அப்படின்னுவாங்க அதில் ரெண்டாவது டேக் போடும்போது வேறு மாதிரி வரும் ஒரு தடவை எல்லாரும் என்ன வந்துட்டாங்க பக்கத்தில் எப்படி சார் நீங்கள் ரைட் கால் எடுத்து ரைட் கையை எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னாங்க இப்போ தெரிஞ்சால் சொல்ல மாட்டேன்னாப்போ அது தானாக வர்றது எப்படி டான்ஸ் வந்து ஒரு கிஃப்ட்டு சார் எனக்கு அதான் நல்ல வேறு வந்து மேம் இதற்கு நம்ம படம் பார்த்தது அதனால் நான் சொல்கிறதுனா சீரியஸாக எடுத்துருக்காங்க இதுக்கு அடுத்தது வந்து படத்துல நடிச்ச ஹீரோ அவர் வந்ததுலேருந்து இது வரைக்கும் நான் பாக்குறேன் இன்னும் கேரக்டராகவே இருக்காருன்னு நினைக்கிறேன் ஏன்னா என்னை பார்த்து அவர் சிரிச்சது இப்பதான் சிரிக்கிறாரு இப்ப கூட சிரிக்க மாட்டாரு இன்னும் வந்து அந்த ஆக்ஷன்லேயே தான் இருக்கார் ஆனால் லண்டன்லேருந்து இருந்து வந்திருக்காரு பேஷன் தமிழ் படத்தில் வந்து நடிக்கணும் பேர் வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஆல் தி பெஸ்ட் பிரதர் ஆல் யூ ஹார்ட் ஒர்க் வில் பே ஆஃப் அண்ட் ஹீரோயின் ஜனனி மேடம் அண்ட் பேரரசு சார் சொன்ன மாதிரி எல்லா ஃபிலிம்லேயும் எல்லா ஃபேம்லேயும் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அண்ட் நிச்சயமாக நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் அண்ட் இந்த படத்துடைய டைரக்டர் நவீன் கங்க்ராச்சுலேஷன் பிரதர் என்னென்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க நிறைய பேரில் நவீன் அப்படின்னா கை ஆ ஓகே ஓகே ஸோ எதுனா மறந்துட்டா நவீன் அப்படின்னா போதும் ஸோ ஆ வெரி குட் ஸோ நவீன் திருப்பியும் ஸோ நவீன் என்னன்னா ஒரு படம் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது நம்ம எந்த மாதிரி வேணும் ஜானர் வேணால் எடுக்கலாம் இப்போ வந்து இருக்கிற ஜானர் வந்து வேற மாதிரி ஜானர் இந்த படம் நான் பார்க்கும்போது எஸ்பெஷலி மந்த் பேஸ்ட் ஆன் ரியல் லைஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு போட்டாங்கல்ல அப்படின்னும் போது எனக்கு ஒரு காதல் படம் பார்த்த ஒரு ஃபீல் வருது ஏன்னா அது அது ரியல் லைஃப் ஈவெண்ட் அப்படின்போது ஸோ பாலாஜி சக்திவேல் சார் வந்து நம்ம எல்லாரையும் வந்து ரொம்ப ஹாண்ட்டிங்காக அது வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு படமாக இருக்கும் அது மாதிரி இந்த படமும் ஒரு பெரிய படமாக இருக்குன்றது வாழ்த்துக்கள் பிரதர் ஆல் த பெஸ்ட்டு உங்களுக்கு ஓகே வேறு யார் பேர் தான் மறந்துடுனா ஆ வெங்கட் சார் வெங்கட் சார் ஆ தேங்க்யூ சார் இந்த படத்துக்காக நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும் டே நைட்டாக தூங்காமல் ஆல் தி பெஸ்ட் சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மற்றபடி ஒன்றுமே இல்லை தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஆல்ரெடி உங்க எல்லாருக்குமே ஒன்ஸ் மோர் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஏன்னா நேற்று தான் திருப்பி அந்த தேட்டர்ஸ்லாம் முடிச்சுட்டு வந்தோம் அண்ட் ராம் சார் எப்படின்னா வந்து படத்தில் கூட என்னை இப்படி மலரை ஏற விடல மரம் ஏற விடல படத்துக்கு ரிலீஸ்க்கு அப்புறம் என்னை தேட்டர் தேட்டராக ஏற விட்டு இன்றைக்கி வந்து நான் எங்கே இருக்கேன்னு தெரியாமே அந்தளவுக்கு என்ன ஒரு பொசிஷனில் சர்க்கஸில் ஜோக்க ஜோக்கை இந்த குரங்க க கூட்டு போவோம் ஒரு ஏரியாவாக இப்போ தான் சென்னைக்கு திருப்பி கூட்டி வந்திருக்காரு இப்போ என்ன பயணம் இன்னும் ஃபோன் பார்க்கல ஃபோன் பார்த்தோன்னா கிளம்பி வந்துடுங்க அப்படின்ற மாதிரி ஹைதராபாடா இல்லை சார் அவர் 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 ஒரு தேட்டர் வச்சுருக்காரு லிஸ்ட்டு அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கார் பட் ஐ எம் வெரி ஹாப்பி உங்களோட எனக்கு இந்த சப்போர்ட்ன்ற வார்த்தை அவ்வளோ விருப்பம் இல்லை லவ் தேங்க்ஸ் ஃபார் எல்லாவும் நீங்கள் இல்லைன்னா அந்த படம் வந்து அவ்வளோ எல்லாருக்குமே தெரியும் இன்னும் நிறைய பேர் என் மேலே கோபமாக இருக்கீங்க நிச்சயமாக அந்த அந்த ரிவியூஸ் மேடம் படிச்சிருந்தேன் ரிவியூஸ் ஓகே தேங்க்யூ அதே மாதிரி இந்த படத்தை நீங்கள் வந்து உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவை அண்ட் ப்ளீஸ் என்கரேஜ் இஸ் நியூ டீம் ஐ ஹாவ் அ ஸ்ட்ராங் ஃபீலிங் இவங்க எல்லாமே வந்து இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அண்ட் இந்த மாதிரி இருக்க படத்துக்கும் இனிமேல் வரப்போகிற படத்துக்கும் தேங்க்யூ உதயகுமார் சாருக்கும் பேரு சாருக்கும் ரொம்ப நன்றி நைட்டு ஒம்போது மணி கூப்பிட்டு காலைல என்ன படம்னு தெரியாமே வராங்கன்னா உண்மையிலே வந்து அவங்கள உண்மையிலேயே பாராட்டினோம் ஆனால் இங்கே வந்தவங்க தான் தெரிஞ்சுது எதுக்காக வந்தாங்கன்ற ஒரு விஷயமா வந்தரா மேம்க்கும் ஜனனி மேம்க்கும் ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பேசி கலாய்ச்சிக்கிறாங்க அதை கேட்கறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் ஆல் தீஸ் திங்ஸ் நீட் யூ விஷஸ் அண்ட் பிளெஸிங்ஸ் ஆல்வேஸ் சார் தேங்க் யூ ஸோ மச் லவ் திஸ் டீம் ஆல் தி பெஸ்ட் ஓஸ்ட் மேடம் ஆ ஓஸ்ட் மேடம் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க மேடம் தேங்க் யூ ஒருத்தர் கை தட்டிடுங்க அவங்களுக்கு ஏன்னா இவங்கள பார்த்தா அடுத்தது இவங்க அங்கே கீழே உட்காந்துருப்பாங்க போல இருக்கு அடுத்தது அந்த மாதிரி ஒரு கேரக்டர் குட் லக் மேம் தேங்க் யூ ஆ